myv3 உறுப்பினர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வந்து எஸ்எம், ஜிஎம் அண்டு சிஎம் உறுப்பினர்களுக்கான வித்ட்ராவல் அண்டு பேமெண்ட்டில் ரொம்ப தீவிரமாக எம்டி அவர்கள் செயல்பட்டு கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக ஏற்கனவே பிஎம் அண்டு ஓஎம் உறுப்பினர்களுக்கு வந்து பேமெண்ட்டை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைவடைஞ்சிருச்சு. அடுத்த கட்ட பணியாக மற்ற 3 லெவலில் இருக்கிறவங்க எஸ்எம், ஜிஎம் அண்டு சிஎம் இந்த மூன்றுமே வந்து இந்த ஒரு வாரத்துக்குள்ளே, அதாவது எம்டி அவர்கள் சொன்னது போல் ஜூன் 30க்குள்ளேயே இதெல்லாம் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னார். பட்டு அதிர்ஷ்ட வசமாக வந்து நம்ம பிஎம் அண்டு ஓஎம் அவங்களோட லெவலை முடிச்சிட்டாரு. பட்டு துரதிருஷ்டவசமாக சில காரணங்களால் அவர் நினச்சது போல் எஸ்எம்ஜிஎம்க்கு வந்து இன்னும் அவரால் என்ன பண்ண முடியலன்னா பேமெண்ட் பண்ண முடியல. ஸோ பிஎம் அண்டு ஓஎம் ரெண்டு பேருக்குமே வந்து வித்ட்ராவல் பேமெண்ட் போடுறதுலே வந்து ஒரு 20 நாள் 25 நாள் முடிஞ்சு போயிடுச்சு. இன்றைக்கி இப்போ இருக்கிற 5 நாளில் வந்து இந்த 3 பேருக்குமே வந்து வித்ட்ராவல் அண்டு பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுமா அப்படிங்கிறது வந்து சில பேருக்கு சந்தேகம் இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து இன்னும் 2 நாட்களே வந்து வித்ட்ராவலை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வித்ட்ராவலை இந்த வாரம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா எப்படியும் 30ஆம் தேதிக்கு அப்புறம், அதாவது ஜூலை மாதம் முதல் வாரத்தில் தான் உங்களால் என்ன பண்ண முடியும்னா பேமெண்ட்டை வந்து ரிசீவ் பண்ண முடியும் உங்கள் அக்கௌண்ட்டில். அதனால் வந்து ஜூலை ஃபஸ்ட்டு வீக்குள்ளேயே எல்லாமே முடிஞ்சு போயிடும். அதனால் நீங்கள் ஏற்கனவே ஆட்ஸ் பார்த்து ஏர்ன் பண்ண ஒரு பணம் வந்து ஒரு பெரிய தொகையாக தான் கண்டிப்பாக இருக்கும். சிஎம் உறுப்பினர்களுக்கு நல்லாவே தெரியும், எப்படியும் நீங்கள் ஒரு 60,000 ஆர் 70,000 இந்த 3 மாதத்தில் ஏர்ன் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதனால் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சேவிங்காக நீங்கள் நினச்சிருக்கணும். இது பெரிய சேமிப்பு தொகையாகவே நினச்சிக்கிட்டு பொறுமையாக இருந்து எந்த அளவுக்கு வந்து லேட்டாக நம்ம வித்ட்ராவல் கொடுக்குறோமோ அந்தளவுக்கு நமக்கு நல்லது தான். இதில் என்ன நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணுன்னா, எம்டி அவர்கள் சொன்னார், நீங்கள் ஏர்ன் பண்ண தொகை வந்து அப்படியே இருக்கும், என்றைக்காவது ஒரு நாள் உங்கள் கையில் வந்து தான் ஆகும்னு சொன்னார். அதனால் நீங்கள் வந்து லேட் ஆகுதுன்னு ரொம்ப நெகட்டிவாக என்ன பண்ண வேண்டாம், ஒரு பிரச்சனைக்குரிய பொருளாக பார்க்க வேண்டாம். இது பெரிய தொகையை வந்து நீங்கள் பேங்க்கில் சேவ் பண்ணுற மாதிரி பேங்க்கில் சேமிப்பு தொகையாக தான் நீங்கள் பார்க்கணும். திடீர்னு யாருமே எதிர்பார்க்காத ஒரு நாள் வித்ட்ராவல் ஸ்டார்ட் ஆயிரும், பேமெண்ட்டு வந்துடும். அந்த தொகையை நீங்கள் அப்படியே பேங்க்கில் நீங்கள் டிபாசிட் பண்ணலாம். இல்லை 1 பவுன் 2 பவுன் நகையை கூட நீங்கள் வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகும். அதனால் நீங்கள் வித்ட்ராவல் பேமெண்ட்டு வந்து கூடிய விரைவில் நீங்கள் எதிர்பார்த்துட்டே இருக்க வேண்டாம்.
நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் சிஎம் மெம்பர்களுக்கு வந்து 15,000 20,000 மாதம் வரும்போது அதை எப்படியோ நம்ம செலவு பண்ணிடுவோம். பேங்க்லேயோ இல்லை வேறு எங்கேயோ செலவு பண்ணிடுவோம். பட் இந்த 3-4 மாதங்கள் நாம் ஏர்ன் பண்ணக்கூடிய தொகை வந்து மிகப்பெரிய தொகை. இது ஒரு சேமிப்பு தொகையாக கருதப்பட்டு இதை வந்து ரிசீவ் பண்ண உடனே பேங்க்லேயோ இல்லை அதை வந்து ஒரு 2 பவுன் நகையாக கூட நீங்கள் எடுக்கலாம். இது என்னுடைய ஐடியா. இது வந்து எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு வரப்பிரசாதம் myv3 நமக்கு கொடுத்துருக்குது. ஸோ இந்த 3 மாத டிலே வந்து நம்ம ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். அதனால் இந்த வாரத்துக்குள்ளே வந்து எஸ்எம்க்கு வந்து ஸ்டார்ட் ஆயிரும். எஸ்எம் உடைய பேமெண்ட்டு முடியும் போது சிஎம்க்கும் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ சிஎம் உடைய அமௌண்ட் ரொம்ப ஹையாக இருக்கும். அதாவது சிஎம் உடைய அமௌண்ட் ரொம்ப உயர்வாக காணப்படும் எண்டிங்கில். அதனால் ஏற்கனவே அப்ளிகேஷனில் சில எரர்ஸ்லாம் நம்ம சால்வ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் ஓடிபி கொடுத்தா ஓடிபின்னு வராது. ஆனால் இதுக்கு முன்னாடி ஓடிபி வரும். பட் நீங்கள் சப்மிட் பண்ணுறது ஃபெயிலியர் ஆகும். ஆனால் இனிமே வந்து ஓடிபி வந்தால் அது கன்ஃபார்மாக வித்ட்ராவல் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதனால் இன்னும் ஒரு நாளைக்கு அப்புறம் நீங்கள் வித்ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓடிபி வந்தால் சக்ஸஸ்ஃபுல்லாக வித்ட்ராவல் ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு அர்த்தம்.